Hi friends, welcome to Nashik Tamil kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சோம்பேறித்தனமான ஈவினிங் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறோம். அதோட நம்ம கிச்சனை டக் டக்குன்னு எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற சின்ன மோட்டிவேஷன் வீடியோ மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பசங்களுக்கு லீவு. ஸோ மத்தியானம் படுத்து சாயங்காலம் எந்திரிச்சு ரொம்ப நேரம் தூங்கியாச்சு. எழுந்து டீ போட்டுட்டு பசங்களுக்கெலாம் பாலெல்லாம் ஆற்றி கொடுத்துட்டேன். இருந்தாலுமே அந்த சோம்பேறித்தனம் போக மாட்டேன், சரி லீவு தானே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே டைம் போனதே தெரில. கிட்டத்தட்ட 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. எப்படியோ சைட் பை சைடு மாவுக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். மாவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகி இட்லி மாவுக்கு அதை மட்டும் எப்படியோ கிரைண்டரில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். காலையில் டிஃபன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மாவு வேணும் இல்லையா? ஸோ அந்த சோம்பேறித்தனத்தோடய ஆட்டி எடுத்து வச்சாச்சு. மாவு இல்லைங்கிறனால டின்னருக்கு பருப்பு சாதம் செஞ்சிடலாம், அதான் டக்குன்னு வேலை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பாட் ரைஸ்க்காண்டி அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணுற டைம்குள்ளே அது ஊறிடுச்சு அப்படின்னா நம்ம தாளித்து விட்டோம்னா டின்னரும் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். ஏன்னா ஆல்ரெடி 8 மணிக்கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 10 நிமிஷம் டைம் செட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டீலாம் குடிக்காமல் இருந்தால் வந்தோடனே ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு அப்படியே சுறுசுறுப்பாக வேலைய ஆரம்பிச்சிருப்பேன். டீ குடிச்சுமே அந்த சோம்பேறித்தனம் போல் டைம் ஆயிடுச்சு, பிள்ளைங்களுக்கும் பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாவாட்டின பாத்திரம், சிங்கில் டீ குடித்த பாத்திரம், அதுக்கப்புறமேட்டு ஏற்கனவே கழுவி வச்ச பாத்திரம் எதுவுமே எடுத்து வைக்காமல் இருந்தது. ஸோ கட கட கடன்னு ஃபஸ்ட்டு வந்து கழுவி வச்ச பாத்திரத்தை வந்து எடுத்து வச்சுட்டேன். மத்தியானம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு தான் போய் தூங்க போனோம். அந்த சாயங்காலத்துக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே பாத்திரம் சேர்ந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆகி போச்சு. ஃபஸ்ட்டு கழுவி வச்ச பாத்திரத்தெல்லாம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சோம் அப்படின்னா கவுண்டர் டாப்பை வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். என்னோடய கவுண்டர் டாப் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது தான். ஸோ வந்து ஃபஸ்ட்டு அந்த வேலையை பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா எப்போவுமே நான் மாவாட்டினா கையோடையே வந்து கிரைண்டர்லாம் நீட்டாக தொடச்சி எடுத்து வச்சுட்டு அதை எல்லாமே கழுவி வச்சுருவேன். அந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே அப்படியே வச்சுட்டு படுக்க எனக்கு பிடிக்காது. அது அந்த கிரைண்டர் மாவெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தொடச்சி எடுக்க வராது. ஒரு சிலர்லாம் நான் பார்த்துருக்கேன் அந்த வேலை அப்போயே முடிக்க மாட்டாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் கூட செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வீடு வந்து கிளம்ஸியாக இருக்கும், அந்த மாவு ஸ்மெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நான் எப்போவுமே மாவாட்டினா கையோட கிரைண்டரை நீட்டாக தொடச்சி எடுத்து வச்சுருவேன். கவுண்டர் டாப் வந்து என்னோடது எல் ஷேப் இல்லை அப்படிங்கிறனால ஒரு டேபிளில் தான் வச்சு மாவாட்டுவேன். சமைச்ச பாத்திரத்தில் இங்கே தான் எடுத்து வைப்பேன். அதனால் ஃபஸ்ட்டு கிரைண்டரை எடுத்து வச்சுட்டு டேபிளையும் நீட்டாக தொடச்சி வச்சுட்டு ஆட்டி வச்ச மாவு எடுத்து எடுத்து இந்த பக்கம் டேபிளில் எடுத்து வச்சுட்டு நம்ம கவுண்டர் டாப் கேஸ் ஸ்டவ் இதெல்லாம் வந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். மத்தியானம் வடித்த சாதம் கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதை வந்து வேறு பிளேட்டில் மாற்றிட்டு எல்லா குக்கரு அந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே கையோடு விளக்கி வச்சிடலாம், நம்ம கொஞ்சம் இடம் ஃப்ரீ ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாற்றிட்டு விளக்க போட்டுட்டு அடுப்பை ஃபஸ்ட்டு வந்து நீட்டாக தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அடுப்பு தொடச்சிக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அடுத்த வேலை பார்க்கவே பிடிக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து டின்னருக்கு வந்து சாப்பாடை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா பாத்திரத்தை கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்பை கடகடன்னு தொடச்சி எடுத்து வச்சுட்டேன்.
கவுண்டர் டாப் சின்னதாக இருந்தாலுமே அதுக்கு தேவையான பொருள் மட்டும்தான் நான் எப்போவுமே வச்சுருப்பேன். ஸோ கொஞ்சம் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். விளக்க போடுற பாத்திரம் மட்டும்தான் கவுண்டர் டாப் அடைச்சிட்ருக்கும். அதை எடுத்து சிங்கில் போட்டோம்னாலே எனக்கு கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். இந்த வீடியோ வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது, க்ளீன் பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காண்டி மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நம்ம கிச்சன் டூர் வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க்குமே வந்து இதில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக டைம் இருக்கிறப்ப பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பாடு தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்கணும் அப்படின்னா பாத்திரம் விளக்குற டைமுக்குள்ளே சாப்பாடுமே ரெடி ஆகிடும். எப்போவுமே எனக்கு லேட் ஆயிடுச்சு, மாவு இல்லை அப்படின்னா டக்குன்னு எனக்கு கை கொடுக்குற ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா பருப்பு சாதம் தான். அது வந்து கொஞ்சம் குழைவாக குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி வச்சு சாப்பிட்டா எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். துவரம் பருப்பு போட மாட்டேன், பாசிப்பருப்பு மட்டும் தான் போடுவேன். அதுவும் அரிசியும் பருப்பும் ஈக்குவல் குவான்டிட்டியில் போட்டோம்னா நல்லா குழைவாகவே வரும். இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், பெருங்காயம் தாளிச்சிட்டு வெங்காயம் பூண்டு சேர்த்து வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு அரிசியும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டினதுக்கப்புறமா உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்குவேன், குழஞ்சி வரணும் அப்படிங்கிறக்காண்டி. தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு விசில் வந்துடும். ஒன் பாட் ரைஸ் அப்படிங்கிறனால சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த சைடு சாப்பாடு தாளிக்கிறதுக்கு உரிச்சு அந்த வெங்காயத்தூள் எல்லாத்தையுமே நீட்டாக பாக்ஸில் போட்டு அந்த பக்கமாக எடுத்து வச்சுட்டு பாத்திரமே விளக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் பாத்திரம் விளக்க முடிக்கங்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. அப்படியே பசங்களுக்கு கையோட சாப்பாடுமே போட்டு கொடுத்து கொஞ்சம் எப்பவும் முடிக்கிறத விட அன்றைக்கி சீக்கிரமாகவே டின்னர் வேலையும் முடிச்சிட்டேன், க்ளீனிங் வேலையுமே முடிச்சிட்டேன். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்தோடனே பண்ண வேண்டியது கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிடணும். பாத்திரம் வந்து எனக்கு டைம் இருந்தது அப்படின்னா பாத்திரம் தான் முதல்ல விளக்கியிருப்பேன், அப்புறம் தான் சாப்பாடே வச்சுருப்பேன். எனக்கு ஆல்ரெடி 8 மணி ஆயிடுச்சு, பசங்களுக்கு பசிக்க தூங்கிடுவாங்க அப்படிங்கிறக்காண்டி தான் சாதத்தை தாளித்து விட்டுட்டு பாத்திரம் விளக்குறேன். ஏன்னா பாத்திரம் விளக்கிட்டு கவுண்டர் டாப்பை நீட்டாக தொடச்சி விட்டோம் அப்படின்னாலே நமக்கு கிச்சன் பார்க்க க்ளீனாக தான் இருக்கும், வேலை செய்யவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில டைம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஊதுபத்தி பருத்தி வச்சுப்பேன். அப்புறம் எனக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரி சாங் வந்து ப்ளே பண்ணி விட்டுக்கிட்டே வந்து வேலை பார்ப்பேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணிகிட்டே நீங்கள் உங்களோட வேலை பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு முடிச்சிடலாம். எல்லாத்தாலையும் ஒரே மாதிரி வந்து வேலை பார்த்துட்டே இருக்க முடியாது இல்லையா? என்றைக்கா இருந்தாலும் ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், இல்லை வேறு ஏதாவது பசங்களோட பேசிட்டு விளையாண்டுட்டு அந்த மாதிரி எதுவும் பண்ணிகிட்ருப்போம், ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்ருப்போம். ஸோ ஏதோ ஒரு வகையில் லேட்டாக தான் செய்யும். அந்த மாதிரி டைமில் டக்குன்னு நீங்கள் பண்ணுற ரெசிபி எதுவோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கிச்சனை எப்போவுமே நீட்டாக வச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணி விட்டு அதுக்கப்புறமா வேலை பார்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கே வேலை பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதே வந்து நமக்கு கிச்சனும் கவுண்டர் டாப்பும் கிளம்ஸியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஐயோ இந்த வேலையெல்லாம் எப்படா முடிக்கிறது அப்படின்னு தோணுச்சுனாலே மற்ற வேலை ரொம்ப ஸ்லோவாக போகும், நமக்கு இடமுமே அடைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வந்து இதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலை பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம மற்ற எல்லா இடத்தையும் விட பார்த்திங்க அப்படின்னா கிச்சனில் தான் அதிக நேரம் இருப்போம். அது நீட்டாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆனால் பாத்திரம் வந்து ரொம்ப சேர்ந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு வந்து குட்டி குட்டி பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பெரிய பாத்திரம் விளக்குவேன். ஏன்னா குட்டி குட்டி பாத்திரம் தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கும். அதை விளக்கி அமுத்திட்டோம்னாலே பெரிய பாத்திரம் வந்து நம்ம டக்குன்னு விளக்கிடலாம். இதே பிளேட்ஸில் இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு பிளேட்ஸ் தான் விளக்கி அமுத்துவேன், அதுக்கப்புறமா தான் மற்ற பாத்திரம்லாம் விளக்குவேன். எல்லா குட்டி குட்டி பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கிட்டு கடைசியாக தான் மாவு அரைச்ச பாத்திரத்தையும் விளக்கி எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா சாப்பாடும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு போட்டு கொடுத்து சாப்பிட்டுட்டு நாங்களும் வந்து படுக்க போயாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சமாவது மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் அப்பப்போ இப்படி சோம்பேறித்தனப்பட்டுட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வேலை வந்து இந்த மாதிரி கடகடன்னு முடிச்சிருவீங்களா எப்போ முடிக்கிற டைமுக்குள்ளே? உங்களுக்கு வந்து டக்குன்னு ஹெல்ப் பண்ணுற, உங்களுக்கு கை கொடுக்குற ரெசிபி எது, நீங்கள் சீக்கிரம் செஞ்சு முடிக்கிற ரெசிபி எதுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்க்குறவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.